அனைவருக்கும் வணக்கம். அதாவது குடில் போட்டதுக்கப்புறம் எங்கேயுமே போக முடியறதில்ல. ஆனால் இன்றைக்கி இந்த குழந்தைகளுக்காக நான் போக வேண்டிய சூழ்நிலை. ஏன்னா நம்ம நீலவேணி சிஸ்டரும் செல்விராஜா சிஸ்டரும் அங்கே காலனியில் வந்து ஒரு பத்து பேர் அரிசி கொடுத்துருவாங்க மாதம் மாதம். அதை கலெக்ட் பண்ணி நம்ம விக்கி தம்பிகிட்ட கொடுத்து விடுவாப்புல. இந்த மாதம் விக்கியோட உடம்பு கொஞ்சம் சரியில்லைன்னு வர முடியலன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. பரவாயில்ல சிஸ்டர், நானே வந்து எடுத்துக்கிறேன் அப்படின்ட்டு. ஏன்னா இந்த குழந்தைகளுக்கு சாப்பாடு கண்டிப்பாக தேவைப்படும். அதனால நான் இன்றைக்கி நீலவேணி சிஸ்டரை பார்த்துட்டு வந்தேங்க போய், செல்விராஜா சிஸ்டரையும். அதை விட ரொம்ப சந்தோஷம் என்னென்னா, அவங்க ஊரில் இருக்க அந்த தேனீஸ்வரர் கோயிலுக்கு போய் சிவபெருமானை தரிசனம் பண்ணிட்டு வந்தது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இந்த குட்டிஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நீல் சிஸ்டரோட ஃப்ரெண்ட்ஸுங்க. நான் போனோடனே என் பின்னாடியே வந்துட்டாங்க. இன்றைக்கி வந்து விக்கியும் பார்த்துட்டு வந்தேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் இன்றைக்கி வெளியில் போயிட்டு வந்தோம். நம்ம குழந்தைகளுக்கான சாப்பாடுக்கு அரிசி வேணுங்கிறதுக்காக நான் போயிட்டு வந்தேங்க. நான் ரொம்ப மெலிஞ்சு போனாக ரொம்ப வருத்தப்பட்டாங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. நன்றி, வணக்கம்.